Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் லீடர்ஷிப் குவாலிட்டி பற்றி மேடையில் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அவர் பேசிய கருத்தை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Dhoni has got most unique wicket keeping in the world. எந்த விக்கெட் கீப்பர்கிட்டையும் இல்லாத ஒரு ஸ்கில் தோனி கிட்ட இருக்குது. அதனால் அது ஒரு பேஸ் ஆகுது. அது ஒரு பேஸாக இருக்கிறதுனால அவர் வெற்றியை நோக்கி போகிறாரு. என்ன பேஸ், எத்தனை பேருக்கு தோனியோட விக்கெட் கீப்பிங்கை பார்ப்பீங்கன்னு தெரியாது. நார்மலாக ஒரு விக்கெட் கீப்பர் எங்கே நிற்பாங்கன்னா ஸ்டெம்புக்கு பின்னாடி நிற்பாங்க. பால் வரும்போது பாலை கலெக்ட் பண்ணி ஸ்டெம்பை நோக்கி போவாங்க. இது ஒரு நார்மல் விக்கெட் கீப்பிங். உலகின் ஜாம்பவான் விக்கெட் கீப்பர்ஸான அயன் ஹீலி, ஆடம் கில்கிரிஸ்ட், நம்மக்கிட்ட சையத் கீரானி எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்புக்கு பின்னாடி நிற்பாங்க. எல்லோரும் கிரேட் கீப்பரு. பால் வரும்போது பாலை ரிசீவ் பண்ணி ஸ்டெம்பை நோக்கி போவாங்க. ஆனால் தோனி பார்த்தீங்கன்னா தோனியோட கை எங்கே இருக்கும்னா ஸ்டெம்புக்கு பின்னாடி இருக்காது. தோனி பின்னாடி நிற்பதுக்கு பதிலாக ஸ்டெம்புக்கு ஜஸ்ட் சைடில் த கை இருக்கும். தோனியோட வேலை என்ன பார்த்தீங்கன்னா பாலை கலெக்ட் பண்ணுவார், சைடில் போவார். ம மற்ற விக்கெட் கீப்பர் பார்த்தீங்கன்னா முன்னாடி போவாங்க. தோனி பார்த்தீங்கன்னா மைக்ரோ செகண்டை சேவ் பண்ணுறாரு. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்கள், தோனி பின்னாடி இருந்து போக மாட்டார், சைடில் இருந்து போவார். உலகத்துக்கு முதன் முதல்ல விக்கெட் கீப்பிங்கில் ஒரு டெக்னிக்குவை மாற்றுறாரு. ஏன்? Fearless and bold. பின்னாடி இருந்தீங்கன்னா பால் மிஸ் ஆகாது, தைரியமாக பின்னாடி நிற்கலாம். எவ்வளோவுக்கு எவ்வளோ பின்னாடி நிற்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவு பால் மிஸ் பண்ண மாட்டீங்க, அழகாக பிடிப்பீங்க. ஆனால் பால் பாலை மிஸ் பண்ணுறோன்னு யோசிச்சிங்கன்னா தைரியம் வராது. அவுட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முன்னாடி நிற்பீங்க. இப்போ தோனியினுடைய new technique wicket keeping skill, அவருடைய கை வழக்கமாக பின்னாடி இருப்பதை விட சைடில் முன்னாடி இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா டைமை சேவ் பண்ணுறாரு. அந்த எக்ஸ்ட்ரா டைமை சேவ் பண்ணுறதால ஸ்டம்பிங்கில் தோனியினுடைய ரெக்கார்ட் ஸ்பீடில். ஸோ லீடரினுடைய அடிப்படை தன்மை என்பது ரிஸ்க் எடுப்பது. லீடரினுடைய அடிப்படை தன்மை ரிஸ்க் ரிஸ்க் டேக்கிங் அபிலிட்டி என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.